வணக்கம், வாழ்க வளமுடன். ஹாட்ரிக் என்ன ஒரு சொல் இருக்குது இங்கிலீஷில். எதையாவது மூன்று முறை தொடர்ந்து சாதித்தோம் என்றால் அது ஹாட்ரிக் வெற்றின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த ஹாட்ரிக்குங்கிற சொல்கிற முதல் முதல் நான் கேள்விப்பட்டது ஒரு வேர்ல்டு கப், எந்த வருஷம்னு தெரியல, எயிட்டி செவன் நினைக்கிறேன். நைன்டீன் எயிட்டி செவன் வேர்ல்டு கப்பில் சேத்தன் ஷர்மான்னு ஒரு நல்ல பவுலர் இருந்தார் நம்மளுக்கு, அக்ரஸிவ் பவுலர். அவர் மூணு விக்கெட்டு கண்டினியூஸாக எடுத்தார். அப்படி எடுத்தோன்னே ஹாட்ரிக்னு எல்லாம் கத்துனாங்க. அவர் ஊந்து கீழெல்லாம் பிறண்டாங்க எல்லாம் ஓகே. அப்போ அந்த மூணு விக்கெட்டை கண்டினியூஸாக எடுத்தது ஹாட்ரிக். அதே போல் மூன்று தடை எதையாவது எடுத்தோம்னா அது ஹாட்ரிக்குங்கிறது அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. ஒரு காலத்தில் கிரிக்கெட்டில் தொடர்ந்து மூன்று பந்துகளில் மூன்று பேரை அவுட் ஆக்கினால் அந்த சாதனையை ட்ரிக் செய்தவருக்கு, அதாவது அதை செஞ்சவருக்கு சம்மந்தப்பட்ட கிளப் புதிய தொப்பி ஒன்று கொடுப்பாங்களாம். அதுதான் ஹாட். ஹேட்னா அந்த தொப்பி ஒன்றை பரிசாக அணிவிக்கிறது அந்த காலத்தில் கிரிக்கெட் கிளப்பில் ஒரு பழக்கமாக இருந்திருக்குது. அதனால் இந்த மூன்று முறை ட்ரிக் செய்து அவுட் செய்தவருக்கு, மூன்று முறை மூணு பாலில் தொடர்ந்து செய்தவருக்கு அந்த கிளப்பு கொடுத்த ஹாட்டு பரிசாக கொடுத்தது. அது கூட இந்த ட்ரிக்கும் சேர்ந்து ஹாட்ரிக்குன்னு ஆகிப்போச்சு. இதுதான் அந்த ஹாட்ரிக்குங்கிற சொல் இங்கிலீஷில் வந்து சேர்ந்ததுக்கான வரலாறு. நாம் தெரிந்து கொண்டிருந்ததை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.